தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மதியம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கும் பாமகவுக்கும் இடையேயான ஒரு சந்திப்பு அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற தகவல் தற்போதைய சூழல் வெளியாகி வந்துட்டு இருக்கு. நீங்களும் அதை சமூக வலைதளம் மூலயமா கவனிச்சிருப்பீங்க. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் அனைவருமே வந்து அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. வேளாண் நிதி நிழல் அறிக்கை அப்படிங்கிறது ஒன்றுமே அண்ணன் சீமான் அவர்கள் பார்வைக்கு கொண்டு வந்து இதை பற்றி வந்து வாசிப்பு அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களிடம் கேட்டு இதை பற்றிய கருத்துக்களையுமே கேட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு விவசாயம் சார்ந்தோ இல்லை சுற்றுச்சூழல் சார்ந்தோ வந்து இயங்குகிற ஒரு கட்சினா நாம் தமிழர் கட்சி தான். ஐயா நம்மாழ்வார் தொட்டு அவரை பின்பற்றி வந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க முடிந்தது. அதே போல் மற்றொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியுமே வந்து மற்ற விடயங்களை எப்படியோ விவசாயம் சார்பாக பார்த்தோம் அப்படின்னா பல கூட்டங்கள் பல மாநாடுகள் தொடர்ச்சி போட்டுட்டு இருப்பாங்க. விவசாய சார்ந்து முனைப்பாக வேலை செய்வார்கள் பாட்டாளி மக்கள் கட்சியும். அதையும் நம்ம கவனிச்சிருப்போம். ஸோ அதன் சார்பாக தான் தற்பொழுது சூழலில் ஒரு வேளாண் நிதி நிழல் அறிக்கை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாடலில் வந்து வெளியிட்டார்கள், கவனிச்சிருப்பீங்க. அதை தான் நான் சீமான் அவர்கள் பார்வைக்குமே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதே போல் சமூக நீதி சார்ந்து இருக்கின்ற சாதி வாரி கணக்கெடுப்புகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப பிரித்து கொடுக்க வேண்டிய அந்த கணக்கெடுப்புகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் சீமான் அவர்கள் என்ன பேசுகிறாரோ அதை தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் அவர்கள் பக்கம் இருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள் கடந்த காலகட்டங்களிலிருந்து. அதை நாம் கவனிக்கிறோம். இப்படி பல இடங்களில் பல விடயங்களில் நாம் தமிழர் கட்சியோடு ஒற்று போவதனால என்னவோ தெரியல, ஆனால் சீமான் அவர்களிடம் இந்த அறிக்கை கொண்டு வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதை நான் சீமான் அவர்களுமே வந்து வாசித்துவிட்டு இதற்கான பதில் அப்படின்னு கொடுப்பார் கண்டிப்பாக. ஸோ இந்த நிதிநிழல் அறிக்கை அப்படிங்கிறது எந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே வந்து கொண்டு போய் சேர்ப்பதற்கு மக்கள்கிட்ட ரொம்ப தோதாக அமையும். இந்த அணுகுமுறை அப்படிங்கிறது எதிர்வரும் காலங்கள் 2026க்கான கூட்டணிக்கான ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கிறது. ஸோ மக்களுடைய நலம் சார்ந்து மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து எதிர்வரும் காலங்கள் 2026 ஒரு கூட்டணி வைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளிக்கான ஒரு இடமாக கூட இந்த சந்திப்பு அப்படிங்கிற நிகழலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மக்களே, இதையெல்லாம் பற்றி உள்ள கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.